ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
தீய சக்தி, அடிமைத்தனம் இவற்றிலிருந்து நாம் விடுவிக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய மாபரன் இயேசு கிறிஸ்து நம்மிடமிருந்து ஆசைப்படுகின்றார். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகின்ற போது அல்லது தூய ஆவியின் துணையால் உடலில் இருக்கின்ற தீச்செயல்களை சாகடிக்க நீங்கள் ஆசைப்படுங்கள். நாம் எப்போது தூய ஆவியின் வரங்களையும் தூய ஆவியின் கனிகளையும் தூய ஆவியின் கொடைகளையும் பெறுகின்றோமோ அப்போதே இந்த தீய ஆவியானது சாகின்றன, தீய ஆவியானது நம்மை விட்டு அகலுகின்றன, தீய ஆவியை நம்மை விட்டு ஓடி போகின்றன. ஆகவே நாம் தூய ஆவியின் கனிகளையும் வரங்களையும் பெற ஒவ்வொரு நாளும் நாம் நம்மையே நாம் தயார் செய்ய வேண்டும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற போது இயேசு 18 ஆண்டுகளாக தீய ஆவியால் பிடித்திருந்த, தீய ஆவி நோயால் பிடித்திருந்த ஒரு பெண்ணை பார்க்கின்றார். அங்கே இயேசு அந்த தொழுகை கூடத்திலே இருக்கின்ற போது, கற்பித்து கொண்டிருக்கின்ற போது, இயேசுவே சென்று அந்த பெண்ணுக்கு அந்த தீய ஆவியிலிருந்து விடுதலை கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரே வார்த்தை, ஒரே தொடுதல், ஒரே பார்வை என்ற நோக்கோடு இயேசு செல்கின்றார். அந்த 18 ஆண்டுகளாக அந்த தீய சக்தியால் பிடித்திருந்த பெண்ணை விடுவிப்பதை நாம் பார்க்கின்றோம். அங்கே இருந்த தொழுகை கூட தலைவர்கள் அவர்கள் இன்று ஓய்வு நாள், இதை செய்யாமல் இருக்கலாம், வேறொரு நாளில் செய்யலாம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் இயேசு அங்கே சென்று அந்த பெண்ணுக்கு இன்று குணம் தேவைப்படுகின்றது என்பதை அறிந்து அந்த தீய சக்தியை அந்த பெண்ணிடமிருந்து அகற்றுவதை நாம் பார்க்கின்றோம். மேலுமாக அந்த பெண் அந்த 18 ஆண்டுகளாக கூனி குறுகிய நிலையில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த கூனி குறுகிய நிலை என்பதை பார்க்கையிலே நாம் நம்முடைய சமுதாயத்தில், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்தில் நாமும் பல்வேறு விதமான தவறுகள் செய்திருக்கின்ற போது ஒரு பொது இடத்திற்கு செல்வதற்கு நாம் கூனி குறுகி போயிருக்கின்றோம், குடும்பத்திலே ஒடுங்கி போயிருக்கின்றோம். ஏனென்றால் மக்கள் நம்மை பார்த்து ஏதாவது ஏளனம் செய்வார்களோ, நம்மை பார்த்து எள்ளி நகையாடுவார்களோ என்றெல்லாம் கூனி குறுகி போய் அந்த தீய சக்தி, அந்த தீய எண்ணம் நம்மளை ஆட்கொண்டு நாம் பொது இடங்களில் அல்லது ஒரு நல்ல ஒரு காரியங்களை செய்ய முடியாமல் நம்மையே நாம் அடிமைப்படுத்தி கொண்டு, நம்மையே நாம் தீய ஆவிக்கு உட்படுத்தி கொண்டு நாம் வெக்கமுற்று குடும்பத்திலே அமர்ந்திருப்பதை பார்க்கின்றோம். கூனி குறுகி போயிருக்கின்றோம். அதிலிருந்து விடுபட வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் தேடி செல்லுகின்ற போது ஆண்டவர் நம்மை தேடி வருவார். பிரியமானவர்களே, மேலுமாக இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், அவர் சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்தார். நாம் எப்போது இயேசுவை தேடி செல்கின்றோமோ அவர் நம்மை தேடி வருகின்றார். நமக்கு நன்மையை செய்ய அவர் தயாராக இருக்கின்றார். ஆகவே நாம் நம்முடைய மன்றாட்டுகளையும் நம்முடைய விண்ணப்பங்களையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி செல்ல வேண்டும். அவ்வாறாக செல்லுகின்ற போது அவர் நிச்சயம் நம்மை நோக்கி வருவார், நம்மை தேடி வருவார். எவ்வாறு இந்த 18 ஆண்டு காலமாக இந்த தீய சக்தியால் பிடித்திருந்து கூனி குறுகி போய் ஒரு சமுதாயத்தில் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாமல் இருந்த ஒரு பெண்ணிடமிருந்த அந்த தீமையை அகற்றினாரோ, அதே போன்று நம்மிடம் இருக்கின்ற தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் நாம் கூனி குறுகி இருக்கின்ற அந்த எண்ணத்தையும் மாற்றி நமக்கு சமுதாயத்தில் விடுதலை கொடுப்பார். நமக்கு சமுதாயத்தில் மறுவாழ்வு கொடுப்பார். நம்முடைய சமுதாயத்தில் நமக்கு ஒரு முதலிடத்தை கொடுப்பார். நம்மை தூண்டி எழுப்புவார் நம்முடைய அடிமைத்தனத்திலிருந்து என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் அவர் நமக்கு கொடுக்கின்ற அந்த பரிவு அன்பும் என்றும் உங்களோடும் இருந்தும் உங்கள் குடும்பத்தில் இருந்தும் உங்களை தொடர்ந்து வழிநடத்த வேண்டும். ஆமென்.